எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் நடைபெற்ற 2024-2025க்கான கலைத்திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களின் காணொளிகளை emis வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான தகவல்கள் நம் பள்ளியுடைய இமெயில் அட்ரஸ், அதற்கான பாஸ்வேர்டு மற்றும் கலைத்திருவிழா போட்டிகளில் முதல் 3 இடம் பிடித்த போட்டியாளர்களின் காணொளிகள். நண்பர்களே, நம்முடைய ஃபோனில் கூகுள் டிரைவில் நம்முடைய பள்ளிக்கான இமெயில் அட்ரஸை ஆட் பண்ணியிருக்க வேண்டும். நம் பள்ளிக்கான இமெயில் அட்ரஸை கூகுள் டிரைவில் ஆட் பண்ணலை அப்படின்னா கூகுள் டிரைவில் நம் பள்ளிக்கான இமெயில் அட்ரஸை எவ்வாறு ஆட் பண்ணுவது என்பது பற்றி தற்போது காணலாம். நண்பர்களே, நம்முடைய அலைபேசியில் கூகுள் டிரைவ் செயலியை அழுத்தி அந்த செயலியை தெரிந்து கொள்ளுங்கள். மேலே வலது மூலையில் நம்முடைய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கும், அதை அழுத்துங்க. அதில் கீழே ஆட் அனதர் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இமெயில் ஆர் ஃபோன் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல நம் பள்ளிக்கான இமெயில் அட்ரஸை பதிவு செய்யுங்க. இமெயில் அட்ரஸ் பதிவு பண்ணதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னா ஒரு இமெயில் அட்ரஸை வேறொரு மொபைலில் நம்ம லிங்க் பண்ணணும் அப்படின்னா இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக நம்ம செய்யணும். உதாரணமாக ஹெச்எம்மோட மொபைல் நம்பரில் school email address நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்களோட மொபைலில் இந்த கூகுள் டிரைவை நம்ம ஓப்பன் பண்ணும் பொழுது இந்த இமெயில் அட்ரஸ், அதாவது ஸ்கூல் இமெயில் அட்ரஸை நம்ம லிங்க் பண்ணோம் அப்படின்னா இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அவங்களுக்கு கேட்காது. ஆனால் அப்பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் அவர்களுடைய மொபைலில் ஸ்கூல் இமெயில் அட்ரஸை கூகுள் டிரைவில் லிங்க் பண்ணும் பொழுது இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கும். இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் செய்யும் பொழுது நம்முடைய school email address ஒரே ஒரு மொபைல் நம்பர் மூலமாக தான் நம்ம உருவாக்கியிருப்போம். அந்த பிரைமரி மொபைல் நம்பர் யார்கிட்ட இருக்கோ, அதாவது ஹெச்எம்டியோ அல்லது ஆசிரியர்கள்ட்டையோ இருந்துச்சு அப்படின்னா அந்த மொபைல் நம்பருக்கு இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் மூலமாக ஒரு மெசேஜ் போகும். அந்த மெசேஜில் எஸ் அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகும். அப்படி இல்லைன்னா அந்த பிரைமரி மொபைல் நம்பருக்கு ஒரு கோடு போகும். அந்த 4 டிஜிட் கோடை உங்களுடைய மொபைலில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணும் பொழுது அந்த கோடு ஒரு இடத்துல பதிவு பண்ண சொல்லும். அந்த இடத்துல அந்த கோடை நீங்கள் பதிவு செஞ்சீங்க அப்படின்னா இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். நண்பர்களே, இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எவ்வாறு செய்வது என்பது பற்றி தற்போது காணலாம். இப்போ இந்த பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரை அனதர் வே அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக tap yes on your phone or tablet அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த இமெயில் அட்ரஸ் எந்த பிரைமரி மொபைல் நம்பரில் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அந்த மொபைல் நம்பருக்குரிய ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் உங்களுக்கு போகும். அந்த மெசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் I am இன் அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா I agree அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ you are signed இன் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா not now அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ school email address நம்மளுடைய மொபைலில் கூகுள் டிரைவில் லிங்க் ஆகிடுச்சு. அடுத்து இப்போ உங்களுடைய மொபைலில் கூகுள் டிரைவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே வலது மூலையில் ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய school email address உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்தி அந்த இமெயில் அட்ரஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்கூல் இமெயில் அட்ரஸில் கூகுள் டிரைவ் ஓப்பன் ஆகிடுச்சு. அடுத்து இப்போ ஒரு நியூ ஃபோல்டர் நம்ம ஓப்பன் பண்ணோம். அதற்கு கீழே ப்ளஸ் நியூ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபோல்டர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஃபோல்டர் நேம் கேட்கும். இப்போ நீங்கள் ஃபோல்டர் நேமை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கலைத்திருவிழா 2024-25 1 to 5 வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் நேம் கொடுத்துட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா க்ரியேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நியூ ஃபோல்டர் க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டர் உங்களுக்கு காமிக்கப்படும். அடுத்து இந்த ஃபோல்டரில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸை அனைவருமே பார்ப்பதற்கு எனிஒன் வித் அ லிங்க் அப்படின்ற வியூவர் மோடுக்கு நம்ம மாற்றணும். இவ்வாறு ஃபோல்டரை வியூவர் மோடுக்கு மாற்றும் பொழுது அந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய வீடியோஸோட லிங்க்கை copy பண்ணி நம்ம எமிஸில் பதிவு பண்ணும் பொழுது அந்த லிங்க் மூலமாக மேற்பார்வையாளர்கள் அந்த லிங்க்கில் இருக்கக்கூடிய வீடியோவை பார்க்க முடியும். அதனால் கண்டிப்பாக ஃபோல்டரை வியூவர் மோடுக்கு மாற்ற வேண்டும். இப்போ ஃபோல்டரை வியூவர் மோடுக்கு மாற்றுவதற்கு அந்த ஃபோல்டருக்கு நேராக உள்ள 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருக்கும். அது கீழே சேஞ்ச் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெஸ்ட்ரிக்டடுக்கு நேராக ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா எனிஒன் வித் the link அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ பர்மிஷன் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வியூவர் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அதில் அந்த டவுன் யாரமாக இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா வியூவர் அப்படின்னு உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். இப்போ இவ்வாறு நம்ம மாற்றம் செய்யும் பொழுது இந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய வீடியோஸை Google drive link மூலமாக யார் வேண்டுமானாலும் இந்த வீடியோஸை பார்க்க முடியும். அதுபோல் ஒரு ஃபோல்டரை நம்ம வியூவர் மோடுக்கு மாற்றுறதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டருக்கு கீழே பீப்புள் சிம்பிள் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய வீடியோஸை யார் வேணுமானாலும் பார்க்கலாம். அடுத்து ஒவ்வொரு போட்டிக்கும் உரிய வீடியோஸை கூகுள் டிரைவில் அப்லோட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவோட லிங்கை எவ்வாறு copy பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூவாக க்ரியேட் பண்ண கலைத்திருவிழா 2024-25 அப்படின்ற ஒரு ஃபோல்டரை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். This folder is empty அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ ஒரு நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுவதற்கு ப்ளஸ் நியூ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபோல்டர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோல்டரை நேமை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கேடி அதாவது கலைத்திருவிழா 2024-25 அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் 1 and 2 அப்படின்னு பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ ஃபோல்டர் நேம் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ 1 and 2 அப்படின்ற வகுப்புகளுக்கு ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அடுத்து இதே போல் கலைத்திருவிழா 2024-25 ஸ்டாண்டர்ட் 3, 4, 5 அந்த 3 வகுப்புகளுக்கும் ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 2 ஃபோல்டர் கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்து மேற்கண்ட இந்த 2 பிரிவுகளில் ஒவ்வொரு பிரிவுகளில் உள்ள வகுப்புகளுக்கு நடைபெற்ற போட்டிகளின் பெயர்களில் ஒரு புது ஃபோல்டரை நம்ம கிரியேட் பண்ணணும். அதற்கு மேற்கண்ட இந்த முதல் ஃபோல்டர் 1 2 அப்படின்ற ஃபோல்டரை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஃபோல்டர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஃபோல்டரோட நேமை நம்ம பதிவு செய்யணும். இப்போ உதாரணமாக 1 2 வகுப்புகளுக்கு முதலாவது போட்டியாக ஒப்புவித்தல் போட்டி மழலையர் பாடல்கள் தமிழ் அப்படின்ற ஒரு போட்டி. இப்போ அந்த போட்டியோட பெயரை பதிவு செஞ்சுட்டு கீழே கிரியேட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபோல்டர் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இதே போல் 1 2 வகுப்புகளுக்கு நடைபெற்ற ஒவ்வொரு போட்டிகளுக்கும் தனித்தனியாக ஃபோல்டரை கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் 3, 4, 5 வகுப்புகளுக்கான பிரிவுகளை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டரில் அந்த வகுப்புகளுக்கு நடைபெற்ற போட்டிகளின் பெயர்களில் ஒவ்வொரு புது ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒவ்வொரு போட்டிகள்லையும் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களின் வீடியோக்களை எவ்வாறு அப்லோட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முதல் ஃபோல்டரான 1 to 2 அப்படின்ற ஃபோல்டரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
இதில் வண்ணம் தீட்டுதல் அப்படின்ற ஒரு போட்டியை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். கீழே ப்ளஸ் நியூ அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் இரண்டாவதாக அப்லோடு அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த போட்டிக்குரிய வீடியோவை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. அதில் வீடியோஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கேமரா அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கேமராவில், அதாவது நம்ம ஃபோனில் எடுக்கப்பட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இதில் தேவையான வீடியோவை அழுத்துனீங்க அப்படின்னா வீடியோவானது அப்லோட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ video அப்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த வீடியோவானது அப்லோட் ஆவதற்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கும். ஏன்னா இந்த வீடியோட ஃபைல் சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து video அப்லோட் ஆனதுக்கப்புறம் இது போல் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த இடத்துல பீப்புள் சிம்பிள் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவோட நேமை நம்ம மாற்றுவதற்கு அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரீநேம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த வீடியோவானது எந்த மாணவரோட அந்த மாணவருடைய வகுப்பை முதல்ல பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது அந்த மாணவருடைய பெயரை பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது அந்த மாணவர் வந்து முதல் இடமா, இரண்டாம் இடமா, மூன்றாம் இடமா அப்படின்றத பதிவு செஞ்சுக்கோங்க. வகுப்பு, மாணவருடைய பெயர், எத்தனாவது இடம், அதாவது prize, first prize, second prize, third prize அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை பதிவு செஞ்சுக்கோங்க. பதிவு செஞ்சுட்டு கீழே பார்த்திங்கன்னா ரீநேம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபோல்டருக்குரிய நேம் வந்து மாறிடுச்சு. இப்போ இதே போல் மற்ற 2 இடங்கள் பிடித்த மாணவர்களின் வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கோங்க. பின்பு ஒவ்வொரு ஃபோல்டரில் இருக்கக்கூடிய போட்டிகளுக்கான வீடியோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. அனைத்து போட்டிகளுக்கான வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து ஒரு ஃபோல்டரில் இருக்கக்கூடிய வீடியோவோட லிங்கை copy பண்ணுவதற்கு அந்த ஃபோல்டருக்கு நேராக இருக்கக்கூடிய 3 டாட்டை அழுத்துங்க. அதில் copy லிங்க் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அந்த வீடியோட லிங்க் வந்து உங்களுக்கு copy ஆகிடுச்சு. இப்போ இதே போல் ஒவ்வொரு ஃபோல்டரில் இருக்கக்கூடிய வீடியோவை லிங்க்கை வந்து copy பண்ணி எமிஸில் அந்த போட்டிக்கான Video link அப்படின்ற இடத்துல இந்த லிங்க்கை வந்து நம்ம paste பண்ணணும். அதை எவ்வாறு paste பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து உங்களுடைய ஃபோன் அல்லது டேப்பில் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணி அதில் emis அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இப்போ emis.tnschool.gov.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வரும். அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் யூசர் நேம் அப்படின்றதுல உங்கள் பள்ளிக்கான யூடிஎஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான emis பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுட்டு லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பெருக்கல் குறி இருக்கும், அதை அழுத்துங்க. அதுக்கு அடுத்தது மேலே வலது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா காம்படிஷன் அப்படின்னு இருக்கும், அதில் முதலாவதாக ப்ரோக்ராம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இதில் ப்ரோக்ராம்ஸ் அந்த டவுன் ஏரோ மார்க்கை அழுத்துங்க. இதில் கலைத்திருவிழா 2024-25 அதை அழுத்துங்க. அடுத்து கிளாஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ கிளாஸை தேர்வு செய்வதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க் அழுத்திட்டு கிளாஸ் 1 and 2 அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது டைப் ஆஃப் காம்படிஷன் அதை தேர்வு செய்வதற்கு டவுன் ஏரோ மார்க் அழுத்திட்டு இண்டிவிஜுவல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அதை தேர்வு செய்வதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க் அழுத்திட்டு இப்போ போட்டியை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ அந்த வீடியோக்கான போட்டியை நம்ம சரியாக தேர்ந்தெடுத்துட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் வின்னர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே அந்த போட்டியில் பங்கு பெற்ற மாணவர்களின் பெயர்கள் காட்டப்படும். இதில் அந்த போட்டியில் முதல் 3 இடங்களை நம்ம வரிசையாக நம்ம தேர்வு செய்யணும். இப்போ முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு நேராக அந்த சிறிய கட்டத்தை அழுத்திங்கன்னா இது போல் 1 அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அடுத்து இரண்டாம் இடம் பிடித்த மாணவரின் பெயரை நம்ம தேர்வு செய்யணும். இப்போ அந்த இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களின் பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த கட்டத்தை அழுத்திங்கன்னா இது போல் 2 அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அதுக்கடுத்தது மூன்றாம் இடம் பிடித்த மாணவரின் பெயரை நம்ம தேர்வு செய்யணும். இப்போ இது போல் உங்களுக்கு தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இப்போ 3 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதில் 1, 2, 3 என்ற வரிசைப்படி மாணவர்களின் பெயர்களை நம்ம தேர்வு செய்யணும். இப்போ மாணவர்களின் பெயர்களை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ அந்தந்த மாணவர்களுக்குரிய வீடியோட லிங்க்கை கூகுள் டிரைவில் copy பண்ணி இங்கே வந்து நம்ம paste பண்ணணும். இப்போ நான் ஏற்கனவே கூகுள் டிரைவில் லிங்க்கை copy பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் கூகுள் டிரைவில் லிங்க்கை copy பண்ணலை அப்படின்னா எவ்வாறு கூகுள் டிரைவில் லிங்க்கை copy பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ஃபோனில் சென்டர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஹோம் பேஜ் வந்துடும். இதில் கூகுள் டிரைவை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சரை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஸ்கூல் இமெயில் அட்ரஸை செலக்ட் பண்ணுங்கள். இதில் கலைத்திருவிழா அப்படின்ற ஃபோல்டர் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் முதலாவது ஃபோல்டர் 1 and 2 அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு தேவையான போட்டியை தேர்ந்தெடுங்க. இப்போ நான் வண்ணம் தீட்டுதல் அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் மாணவருடைய ஃபோல்டருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா copy லிங்க் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ லிங்க் ஆனது உங்களுக்கு copy ஆயிடுச்சு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் emis பேஜ் வரும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு வின்னர் 1 அப்படின்னு இருக்கும், அந்த பாக்ஸில் அழுத்துங்க. அதில் paste அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா Google drive link வந்து உங்களுக்கு paste ஆகிடும். லிங்க்கை paste பண்ணும் பொழுது இறுதியாக கர்சருக்கும் லிங்க்குக்கும் இடையில எந்த ஒரு ஸ்பேஸும் இருக்கக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது போல் உங்களுக்கு இருக்கணும். இதே போல் லிங்க்கோட ஸ்டார்டிங்கில் அதாவது ஹெச் அப்படின்னு இருக்கும், அந்த ஹெச்சுக்கு பக்கத்தில்
கர்சர் இருக்கணும். அந்த ஹெச்சுக்கும் கர்சருக்கும் இடையில எந்த ஒரு ஸ்பேஸும் இருக்கக்கூடாது. லிங்க்குக்கும் கர்சருக்கும் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகாது. அதனால் கவனமாக பார்த்து லிங்க்கை paste பண்ணிக்கோங்க. இதே போல் வின்னர் 2 வின்னர் 3 அதற்கான லிங்க்கை copy பண்ணி paste பண்ணிடுங்க. இப்போ 3 லிங்க்கையும் copy பண்ணி paste பண்ணதுக்கப்புறம் இப்போ மீண்டும் ஒரு தடவை வெற்றியாளர்களின் பெயர்களை பரிசோதிச்சுக்கோங்க. இப்போ சரியாக நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமா அப்படின்றத பார்த்ததுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். Please check before submitting the winners list. Submit பண்ணுவதுக்கு முன்னாடி வின்னர்ஸை சரியாக செலக்ட் பண்ணிருக்கீங்களா அப்படின்றத உறுதி செஞ்சுட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வின்னர்ஸ் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வியூ வின்னர் அப்படின்ற ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுத்த, அதாவது நம்ம பதிவு செஞ்ச வின்னர் 2, வின்னர் 1, வின்னர் 3 3 பேருடைய ஃபோட்டோஸ், அவர்களுக்கான video, அவர்களுடைய பெயர்கள், வெற்றி கோப்பை இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். நண்பர்களே, இதே போல் ஒவ்வொரு போட்டிக்கும் நாம் தேர்ந்தெடுத்த வின்னர் 1, வின்னர் 2, வின்னர் 3 3 பேருடைய வீடியோட லிங்கை கூகுள் டிரைவில் copy பண்ணி எமிஸில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் நம் பள்ளியில் நடைபெற்ற கலைத்திருவிழா 2024-25 ஒவ்வொரு போட்டிகளுக்கும் உரிய வீடியோட லிங்கை கூகுள் டிரைவில் copy பண்ணி எமிஸில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற video நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.